ஈரோடு மாவட்டம் பவானி அருகே காளிங்கராயன் பாளையம் மேட்டு நாசுவம்பாளையம் ஊராட்சியில் இன்று ஈரோடு மேற்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் அதிமுக ஈரோடு மாநகர மாவட்ட கழக செயலாளர் மாண்புமிகு முன்னாள் அமைச்சர் மற்றும் சட்டமன்ற உறுப்பினருமான திரு ராமலிங்கம் அவர்கள் மற்றும் தமிழ்நாடு சட்டமன்ற பேரவை குழு தலைவரும் ஈரோடு கிழக்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான மாண்புமிகு KS Thennarasu அவர்களும் இணைந்து அம்மா மினி கிளினிக்கை ரிப்பன் வெட்டி குத்துவிளக்கு ஏற்றி துவக்கி வைத்தனர். அவருடன் பஞ்சாயத்து தலைவர் திரு எஸ் மகேஸ்வரன், பத்மாவதி, சின்னத்தம்பி, 3வது வார்டு ஒன்றிய குழு உறுப்பினர் செந்தில்குமார், துணைத் தலைவர் ஆகியோர் இருந்தனர். மேலும் இந்நிகழ்வில் டாக்டர்கள், செவிலியர்கள் மற்றும் எலவமலை பஞ்சாயத்து தலைவர் ஒய் வைத்தியநாதன், துணைத் தலைவர் செந்தில்குமார் மற்றும் சுற்றுவட்டார பொதுமக்கள் பலரும் கலந்து கொண்டனர். இதில் 100க்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு இரத்த பரிசோதனை செய்யப்பட்டது. உரிமையின் குரல் செய்திகளுக்காக ஈரோடு மாவட்ட செய்தியாளர் கே மணிகண்டனுடன் செய்தி வாசிப்பாளர் கீதா பிரவீன்குமார்.
வருக வருக என வரவேற்கிறோம். நல்ல ஆட்சி நடத்துவார் நாடு வருக வருக என வரவேற்கிறோம். வருக வருக என வரவேற்கிறோம்.
தெரிவித்துக் கொண்டு இந்த அருமையான திட்டத்தை துவக்கி வைப்பதற்கு அனுமதி அளித்த எங்களுடைய முதல்வர் மாண்புமிகு எடப்பாடியார் அவர்களுக்கு எங்களுடைய மேட்டுநாசுவம்பாளையம் ஊராட்சி மன்றத்தின் சார்பாகவும் எலவமலை ஊராட்சி மன்றத்தின் சார்பாகவும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த முக்கிய வாக்குறுதியாக ஆரம்ப சுகாதார நிலையம் இங்கே அமைத்து தரேன் என்று கூறியிருந்தார். முதற்கட்டமாக மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் அறிவித்த 2000 மினி கிளினிக்கு, அம்மா மினி கிளினிக்கை மேட்டுநாசுவம்பாளையம் ஊராட்சிக்கு பெற்றுக் கொடுத்து தன் தேர்தல் வாக்குறுதியை மேட்டுநாசுவம்பாளையம் ஊராட்சி மக்களுக்காக இன்று திறந்து வைத்து பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக இன்று அர்ப்பணித்தார். இந்த மினி கிளினிக்கு வழங்கிய தமிழக முதல்வருக்கும் துணை முதல்வருக்கும் ஈரோடு மேற்கு சட்டமன்ற உறுப்பினருக்கும் எங்களது மேட்டுநாசுவம்பாளையம் ஊராட்சி மக்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
தலைவர், உங்கள் பேருங்க தலைவர்?
எஸ் மகேஸ்வரன், தலைவர், மேட்டுநாசுவம்பாளையம் ஊராட்சி.
பொதுமக்கள்லாம் எப்படி வந்துக்கிட்டு இருக்கிறாங்களா தலைவரே?
பொதுமக்கள் வந்துட்டு இருக்கிறாங்க, இன்னைக்கு தான் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நேற்றே நிறையா வந்து கேட்டிருந்தாங்க. பொதுமக்கள் அதனால் எதிர்பார்ப்போடு இருக்கிறாங்க. நாங்கள் வந்து இப்போ சித்தோடு பவானி செல்ல வேண்டியிருக்குது. வயதானவர்கள்லாம் வந்து ஹாஸ்பிட்டல் செல்ல முடியாத சூழல் இருக்கிறதால் இது மிக நம்ம ஊராட்சியின் மிக முக்கியமான மையப்பகுதியில் இந்த மருத்துவமனை அமைஞ்சதனால் எங்கள் ஊர் மக்களுக்கும் பக்கத்தில் இருக்கிற எலமலை கிராமத்திற்கும் இது மிக பயன்பாடாக உள்ளது இந்த மருத்துவமனை.